பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு வகையான சோதனைகள் இந்த உம்மத்தை சூழ்ந்திருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். தீர்வு தெரியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வோம், எவ்வாறு நாம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிப்போம் என்று நமக்கு தீர்வு சொல்வதற்கு ஒரு வழிகாட்டி இல்லை. அப்படியான ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். உம்மத்துடைய புலம்பலை பார்க்க முடிகிறது. எதனால் இந்த சோதனை, ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை? இந்த உம்மத்தை அல்லாஹ் இந்த துன்யாவிலே துன்பப்படுவதற்காக வேண்டியே அனுப்பியிருக்கிறானா என்றெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு குரலையும் நாம் பார்க்கிறோம். உண்மை அப்படி அல்ல. இந்த உம்மத்து அல்லாஹ்வையும் அவனுடைய வேதத்தையும் அவனுடைய தூதரையும் நம்பியதற்காக துன்பப்படுகிற சமூகம் அல்ல. அல்லாஹ் அப்படித்தான் சொல்வான், மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா. இந்த வேதத்தை நாம் இறக்கியது நீங்கள் துன்பப்படுவதற்கு அல்ல. உண்மையிலுமே இந்த உம்மத்து உலகத்திலே உயர்வனுடைய உச்சத்தை தொட்ட ஒரு சமுதாயம். அந்த உயர்வை உலகத்திலே வேற எந்த சமுதாயமும் தொட்டிருக்க முடியாது. கண்ணியத்தினுடைய சிகரத்தை தொட்ட சமுதாயம், ஆட்சி அதிகாரத்தினுடைய சிகரத்தை தொட்ட சமுதாயம். உலகத்தில் வேற எந்த சமூகமும் மிக நீண்ட நெடிய காலங்கள் உலகத்தினுடைய மிக நீண்ட நிலப்பரப்பை ஆட்சி செய்தது கிடையாது. அதுதான் உண்மை வரலாறு. மற்ற யாராக இருக்கட்டும், இன்றைக்கு மத்தியில் இருக்கிற அரசு என்ன, ஒரு 10 ஆண்டுகள் முடிந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கான ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது இல்லையா? அடுத்து இன்னும் எத்தனை வருஷம் இருப்பாங்களோ அவ்வளவுதான். என்ன இருந்தாலும் இந்த சமுதாயம் 1300 ஆண்டுகள் உலகத்தை ஆட்சி செஞ்ச சமுதாயம். ஆங்கிலேயர்கள் எல்லா நாடுகளையும் கைப்பற்றினாங்க. எவ்வளவு காலம் ஆட்சி செஞ்சாங்க? ஒரு 200 வருஷம் அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. 200 வருஷம் தாக்கு பிடிக்க முடியல. ஒரு 100 வருஷம் அப்படியே அடக்கி வச்சாங்க, அவ்வளோதான். அடுத்த 50 வருஷம் போராட்டங்கள். அதுக்கு அடுத்த 50 வருஷம் அவங்களே பல நாடுகளை விட்டு துண்டக்கான துணியக்கான ஓடி போயிட்டாங்க. முடியல அவங்களால. யோசிச்சு பாருங்க, உலகத்துல யாருமே ஒரு 200 வருடத்திற்கு மேல ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செஞ்சாங்களான்னா இல்லை. ஆனா இந்த உம்மத்துடைய வரலாறை நீங்க எடுத்து பாருங்க. இந்த உம்மத்துடைய வரலாறு குலஃபாய் ராஷிதீன்களில் ஆரம்பித்து அப்படியே அவங்க ஆட்சி காலத்தில் வெவ்வேறு பகுதிகள் வெற்றி கொள்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது பல பகுதிகள், சையதுனா அபூபக்கர் காலத்தில் பல பகுதிகள், உமர் காலத்தில் எண்ணிலடங்காத பகுதிகள். இப்படியே ஹிலாஃபத்து விரிவடைந்து விரிவடைந்து அப்புறம் உமவியாக்களுடைய காலம், பிறகு அப்பாசியாக்களுடைய காலம், பிறகு ஆங்காங்கே கொஞ்சம் ஃபாத்திமியன்கள் ஆட்சி செஞ்சாங்க. பல்வேறு ஆட்சிகள் எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 1300கள் வரைக்கும் உலகம் முழுக்க இஸ்லாமிய ஆட்சி பரவி இருந்தது. ஒட்டுமொத்த ஹிலாஃபத்து இல்லாவிட்டாலும் உந்துலுஸ்ல ஸ்பெயின்ல 800 வருஷம், இந்தியாவில் அங்கும் இங்குமாக சேர்த்து மட்டும் 800 வருஷம், உலகத்தை எல்லாவற்றையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த துருக்கிய ஹிலாஃபத்துடைய காலம் 1924 வரைக்கும் இருந்துச்சு. அப்ப நீங்க கணக்கு போட்டு பாருங்க, இவ்வளவு காலங்கள் ஆட்சி செய்கிற தகுதியும் ஆட்சி செய்யக்கூடிய எல்லோரையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற அந்த சக்தியையும் அல்லாஹ் முஸ்லிம்களை தவிர யாருக்குமே கொடுக்கல. இப்ப இவங்க இருக்கிறாங்க, 15வது வருஷத்தை நோக்கி போறாங்க, தாக்கு பிடிக்குமா தெரியாது, மற்ற மக்களே இவங்களுடைய ஆட்சியை ஏற்றுப்பாங்களா தெரியாது. அதான் நடந்துச்சு உலகத்தில் ஒரு 100 வருஷம்தான், அதுக்கு மேல தாக்கு பிடிக்க. அப்படியானால் இந்த உம்மத்து தான் உலகத்தை அதிகமாக ஆட்சி செய்தவர்கள், அதிக நிலப்பரப்பை ஆட்சி செய்தவர்கள். கடந்த ஒரு 100 வருட காலங்கள் தான் இந்த உம்மத்தினுடைய வீழ்ச்சியினுடைய காலமாக பார்க்கிறோம். ஒரு 100 வருஷம்தான் இந்த உம்மத்துடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது. இந்த 100 வருட காலங்களில் நாம சந்தித்த இந்த வீழ்ச்சிக்கான காரணங்கள் நம்மை சார்ந்தது தான், நம்முடைய திட்டமிடாமை சார்ந்தது தான், நம்முடைய அரசியல் அறிவு குறித்த போதாமை சார்ந்தது தான், உலக பொது அறிவில் நாம் பின்தங்கியதன் காரணம்தான். எல்லாமே நாம தான் காரணம். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த சமுதாயத்தினுடைய வெற்றி, இந்த சமுதாயத்தினுடைய உயர்வு என்பது அல்லாஹ் வெறும் வணக்கத்தில் மட்டும் வைக்கல. வெறுமனே வணங்குங்க போதும், வணக்கமும் தேவை, அது ஆன்மீக பலத்தை தரும். அதே நேரத்தில் அறிவும் தேவை. எதிரிகளுக்கு எப்படி எதிரிகளுக்கு முன்னால் நிற்கணும், போராடணும், அறிவும் தேவை. ஆனால் இந்த உம்மத்து அந்த அறிவுலகத்தில் எல்லா விதமான அர்ப்பணிப்புகளையும் செய்து மேற்கத்தியர்களிடம் ஒப்படைத்து விட்டு இஸ்லாம் துண்டு துண்டாக நாடு நாடுகளாக பிரிந்தாங்க. சரி, அப்படி பிரிந்தவர்கள் ஏதாவது இராணுவ பலத்தை வச்சிருக்கிறாங்களா? இல்லை. ஆயுத பலத்தை வச்சிருக்கிறாங்களா? இல்லை. எதுவுமே இல்லாமல் பின்தங்கி இருக்கிற ஒரு சமுதாயமாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். உலகத்தை ஆட்சி செய்த சமூகம்.